ஆதி காலத்துல மினிக்கூர்ல நம்ம பாட்டேன் போட்டேன் ஆண்ட சாமி தத்துருவமா இங்க இருக்கா. கூப்பிட்டா வருதா? வரும், கண்டிப்பா வரும். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
கோயில்ல இருப்பாரு.
ஒத்தக்காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றோம். அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடமரம் தான் படுக்க. மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் எங்க ஊரு கள்ளிச்சேரியில மந்தல. அந்த கள்ளிச்சேரி கிராமத்தையே காத்து கொண்டு என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் இந்த மினிக்கூர் கிராமத்துல நான் இன்னும் போலடா, நான் இங்கே தான்டா இருக்கேன், இந்த மக்களை கைகால சுகத்தோட நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ ஆடி இந்த ஊருக்கு நல்லருள் கூறி நீ உன் எல்லைக்கு போ. எக்கோவை
எக்கோ
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிரிப்பழகி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இனிக்கு ஒரு கிராமத்தில எந்திரி அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மினிக்கூர் ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கினாப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாடகன் கும்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குடிக்க ஊரலில்லே ஆதி பாட்டேன் காலத்துல இந்த மினிக்கு ஒரு கிராமத்துல குடிக்க ஊரலில்லே உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடி ஏக்குறேன் பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த வாரிசுகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டேன் கும்பிட்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு. ஆதி நாளையில நம்ம கிளவி நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தா தெரியுமா? பனிரெண்டு வருஷம் பனிரெண்டு வருஷம் மினிக்கூர்ல பாரா மழை இல்ல. இந்த திருச்சி நாடு பஞ்சம் போகுது. அப்ப மினிக்கூர்ல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல தலைமையனுக்கு சாமி இறங்கிட்டா குலுக்கி ஆடையில கிழக்க மினிக்கியூர்ல குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே மினிக்கியூர்ல இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தலே. இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிழவியும் மினிக்கு ஒரு சாமிக்கெல்லாம் இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயில கால ரெண்டு ஊட்டியே. அப்ப கணத்த வார ஏத்தி என் காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தெரு முட்டி விதிக்கும். அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி மினிக்கூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் பூப்பாரம் தானேத்தி ஒத்த கடை மதுரை ஒத்த கடை வழியின் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் வேண்டிய மினிக்கு ஒரு கருப்பனை காணாமுடா
ஓடி.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். மினிக்கு ஒரு கருப்பே எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. ஆயிரம் பாட்டுல சாராயம்.
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயம் என் பாண்டி முனி உனக்கு அடி நாக்குக்கு பத்தாத பூ.
ஐயோ
இன்னைக்கு மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமையா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாத. இன்னைக்கு மினிக்கு ஊர்ல சுருட்டு வாட அடிக்குதம்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தன. இன்னைக்கு தீத்தாக்கர ராக்கை வெட்டு கொஞ்ச நேரம் நீ பதினெட்டு படிய வெட்டுட்டா என் படிகருப்பு கொஞ்ச நேரம் அன்னைக்கு கிளப்புதுடா செங்குதுரே.
பதினெட்டாம் படி கருப்பா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா.
அந்த களியேறி கம்மாய விட்டு என் சீமானே
ஓடி வாடா.
அந்த ஊத்தாங்கரையா உனக்கு அறுநூறு வருஷம் உனக்கு உடம்பரம் தாம்படுக்க.
என் சாமியே
கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு களிசேரி மந்தைய விட்டு நீ மினிக்கூர்ல கொஞ்ச நேரம் நீ இருக்கே என்று சொல்லி எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாண்டாடும் இச்சருவா கருப்பு.
புடியருவா கருப்பு புடியருவா சாண்டாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாண்டாடும் பீச்சருவா உனக்கு வீச்சருவா. யாரு எற புடியருவா அசையாம வீச்சருவா.
ஆளுயரே புடியருவா சாண்டாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடமா. ஏ சல்லடத்தை விட மாட்டே. அந்த அழகு மலை காலை விட்டு கொஞ்ச நேரம் விளையாடாடா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஓடி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டு இடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்து.
காலுக்கு தான் சலங்கையிட்டா கருப்பே சலங்கையிட்டா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
படுத்தாது என் கலங்கடியா என் பார்வை பார்த்த கீனாட்டை விட்டு அந்த கீனாட்டை அம்பு எரிஞ்சா ஆடாத பேய் ஆடும், இறங்காத சாமி இறங்கும். ஒத்த காலு சப்பானிய காணாமடா. படுத்தது உடமரமா உனக்கு உடமரமா கல்லு புள்ளு மயிராடா. கையில எடுத்தா முடிய கையில எடுத்தா எடவால குஞ்சாமட்டா கருப்பேன் குஞ்சாமட்டா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா வரம் தாராண்டா தங்க கருப்பு அழகு மலை வட்டமா.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
தந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மதுர கல்லழகே
மலையா மலையழக மதுர கல்லழகே.
சரியாக எந்த மணி சீறி பாயிரா சீறி பாயிரா.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. இப்படி அடிச்சுட்டா அவனுக்கு சாமி இருக்குன்னு அர்த்தம். சாமி ஆடணும், இல்லைன்னா அது வந்து இதயத்தை பாதிக்கும். சாமி ஆடி. அதனால சாமி ஆடினாலும் பூரா உட்காரு, எல்லாரும் உட்காரு. மறுபடியும் நாடகத்தை முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாண்ணே, வாங்கண்ணே போவோம்.
வாங்கடா போய் சாப்பிட்டு வருவோம். அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளே
உன்னை போட்டு நோண்டாள்.
ஏன் ஆண்டாளே, அண்ணா நகர் ஆண்டாளே, ஐநா வர்றான் கோபாலு, ஐசையப்பல எடுக்கிற ஆண்டா தண்டாளே, சைட் அடிக்க ஐசையப்பல எடுக்கிற ஆண்டா தண்டாளே,
அது நம்மாலு வேணாண்டா கோபாலு, அது நம்மாலு வேணாண்டா சீம்பாலு,
வேணாண்டா கோபாலு, செஞ்சினக்கான் செஞ்சினக்கான் சினக்குத்தான்
என் ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான்,
செஞ்சினக்கான் செஞ்சினக்கான் சினக்குத்தான், என் பேண்டு மேல ஒரு கணக்குத்தான்.
கஞ்சனுக்குத்தான் என் ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான். என்னடா அந்த பாட்டுக்கு ஆடுது அது?
சாமியாடா.
தப்பாங்கொத்து சாமியா? அதுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ முருகன் சவுண்ட் சர்வீஸ், கோயில்பட்டி உரிமை K V P Azhagar, K V P Nagarajan எத்தனை அவர்களுக்கு நகைச்சுவை நடிகர் நடத்தி வரும் எம் கே ஆர் அன்பாலய அந்த முதியோர் இல்லத்திற்காக பொறியாளர் ப Krishnan M E C T M L L B அவர் சார்பாகவும் திருமதி Tamilselvi K Anbuchezhiyan B A civil engineer, Ah Shalini Devi B E civil engineer மற்றும் ச காயத்ரி பிஇ சிஇ சிஇ ஐயா அச்சயா எம்பிபிஎஸ் ஆகிய குடும்ப உறுப்பினர் இணைந்து ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடையாக என்னுடைய அன்பாலயத்துக்கு வழங்கிய ஆயிரத்தி ஐநூறு. நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க ஐயா. பிராம்பட்டி கிருஷ்ணன் அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அம்பளிப்பளித்து அன்பு உள்ளத்துக்கு நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர், நல்ல ஒரு அமைப்பாளர், நல்ல மனிதர், அன்பு தம்பி, இந்த ராஜ நடிகர் எம் கே கணேசன் ராஜ நடிகர் மினிக்கியூர், அவருடைய மகன் எம் கே மூக்கன் ராஜ நடிகர் மினிக்கியூர் அன்பு உள்ளங்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். நாங்கள் வாங்கக்கூடிய இந்த பேரும் புகழெல்லாம் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எம் கே கணேசன் ராஜநடிகர் அவருக்கும் அவருடைய மகன் எம் கே மூக்கன் ராஜநடிகர், மொத்தத்துக்கு இந்த ஊர் மண்ணின் மைந்தன், உங்களுக்கே இந்த பேரும் புகழும் சேரும். நன்றி, வணக்கம்.
உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊர் ஒரு சின்ன கிராமம். அதில் விவசாயம் என்பது நான் பெருமைப்படுகிறேன். கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்தினுடைய அருமை, உலகத்திலே தன் மகன் தவறே செஞ்சாலும் தவறு செய்யவில்லை என்று போராடி நீதி வாங்குவதற்கு போராடக்கூடிய ஒரே தெய்வம் அப்படின்னா பெத்த தாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே என் தாய் பிறந்த ஊரில் எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியினை எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புன் காமிக் மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். போயிட்டு அப்புறம் வர்றேன், இப்போ வந்துடுவேன், பத்து நிமிஷத்தில் வருவேன். மருதமணிலாம் வருவார். இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது, யாரும் போயிடாதீங்க தயவு செய்து. அப்படிதான் சொல்ல.
வந்து யாதவர் சங்க யாதவர் வகுத்தில் பிறந்தாலும் இந்த நாடகத்தில் நடித்து யாதவர் என்ற குலத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு தொண்டு நூறதுக்காக இருநூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பாக.
நன்றி நன்றி நன்றி.
ஒரு மியூசிக் போட்டுக்கிறேனே.
ஒன்று ஒரு மயிரும் புடுங்க வேணாம், நீ மியூசிக் போட்டு மயத்தை புடுங்கினேன். ஹலோ.
ஒரு மன கோமண துணியோடு
ஒரு முளை கோமண துணியோடு
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே
படைத்த பிரம்மனையே உன் படைப்பு சரியில்லைன்னு டங்குன்னு மண்டையில கொட்டி
டங்குன்னு மண்டையில கொட்டி
மட மட மடன சட சடன்னு ஜெயிலுக்குள்ள ஓட்டு அடைச்ச சாமி,
மடமட சலசல ஜெயிலுக்குள்ள போட்டு அடைச்ச சாமி
தந்தைக்கு ஒரு மந்திரத்தை சொன்ன சுப்பிரமணி சாமி,
சாமி
மகேந்திரன் ஒன்றிய துணை செயலாளர் ஏடிஎம்கே மருங்காபுரி வடக்கை சேர்ந்த அன்பு உள்ளம் மணிகண்டன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மகேந்திரனா அவர் மகேந்திரன். சரி சரி, நீ போப்பா. இப்படி எவனா சட்டை போடுவானா? துவைச்சாலும் தீ வச்சாலும் எரியாது.
தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
வெயிலா இருக்குன்னு ரெண்டு பழம் தின்றுட்டு வருவோம்னு போன அப்பை கிளவியடா சுட்ட பழம் வேணுமா உனக்கு, சுடாத பழம் வேணுமா
அவ்வை கிழவியிடம் சுட்ட பழம் வேணுமா உனக்கு, சுடாத பழம் வேணுமா
என்று கேட்ட விவாதம் செய்த சுப்பிரமணி சாமி சாமி,
சுப்பிரமணி சாமி சாமி
இந்த தமிழ்நாட்டில் நல்ல வெங்கட்ட வேணும் முகத்தை கழுவி காமி,
காமியங்க
பழனி மலைய விட்டு வாப்பா,
போடு பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாவங்களை நீக்கி விட்டு போப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
போடு பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க முன்னாடி.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க.
ஏன் நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நான் தாரி பயில விட உலகமாப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, உடனே வாப்பா.
ஓடு பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்காலு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்கு ஆளு சண்டை போட்டு பாயிராயப்பா.
ஆளுக்காலு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா. விலைக்கு வீடா போனா வெதர்ல எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா முருகா, பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு அப்புறமா வரேன்ப்பா வரேன்ப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆ.